போலி மாத்திரைகள் தயாரித்த விவகாரத்தில் முதலமைச்சர் மௌனம் காப்பதை கண்டித்து நெல்லித்தோப்பு மற்றும் காமராஜ் நகர் தொகுதியைச் சேர்ந்த JCM மக்கள் மன்ற நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் சுதேசிமில் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் இருந்து பிரபல மருந்து நிறுவனத்தின் பெயரில் போலி மருந்துகள் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுவதாக CBCID காவல்துறையினருக்கு புகார் கிடைத்தது. அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்து கடந்த வாரம் JCM மக்கள் மன்றம் சார்பாக சட்டமன்றம் அருகே சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அறிவுறுத்தலின் பேரில் போராட்டம் நடைபெற்றது. மேலும் முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க கோரி கடிதம் வழங்கப்பட்டது. ஆனால் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்நிலையில் இதனை கண்டித்து புதுச்சேரி மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் JCM மக்கள் மன்றம் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக JCM மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் தலைமையில் சுதேசிமில் அருகே 100க்கும் மேற்பட்ட பெண்கள், இளைஞர்கள் கலந்து கொண்டு போலி மருந்து குறித்து முதலமைச்சர் பதிலளிக்க வேண்டும், முதலமைச்சரை பதவி நீக்கம் செய்ய கோரியும் கண்டன முழக்கங்கள் எழுப்பினர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. ரீகன் ஜான்குமார் முன்னிலையில் நெல்லித்தோப்பு தொகுதி காமராஜர் தொகுதி JCM மக்கள் மன்ற தலைவர் விஜயராஜ் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
என்னாராச்சு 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 என்னாராச்சு? கூண்டோடு பதவி விலகு, கூண்டோடு பதவி விலகு.
இன்றைய தினத்தில் இந்த போலி மற்றும் காலாவதியான மருந்தை எதிரொலியாக இன்னைக்கு வந்து நம்ம JCM மக்கள் மன்றம் மூலியமாக சுமார் 15 தொகுதியில் பாண்டிச்சேரி மற்றும் காரைக்கால் ஆகிய மாவட்டங்களை வந்து நம்ம இன்னைக்கு போராட்டம் வந்து நடத்தி கொண்டு இருக்கிறோம். இந்த அரசாங்கம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 கோடிக்கு மேலே வந்து இந்த மருத்துவ இதில் வந்து ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து நம்ம இந்த டிபார்ட்மெண்ட் வந்து நம்ம சிஎம் கீழே தான் இந்த டிபார்ட்மெண்ட் வரும். அவரு கீழே வர டிபார்ட்மெண்ட்டே வந்து அவரால் கவனிக்க முடியலன்னா மக்களை வந்து எப்படி அவர் கவனிப்பாருன்னு எந்த விதத்தில் இது எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்னு நம்ம சொல்ல முடியல. நீங்கள் பார்த்தீங்கன்னா எதில் எடுத்தாலும் ஊழல், சரியான ரோடு கிடையாது, பெண்களுக்கான பாதுகாப்பு கிடையாது, ரோட்டில் யாருமே வந்து நிம்மதியாக நடந்து போக முடியல, வாரத்துக்கு ஒரு கொலை நடக்குது, கொலை, கற்பழிப்பு, எங்கே பார்த்தாலும் கஞ்சா, ட்ரக்ஸ் அதிகமாக இருக்குது. அது போக இல்லாமல் இப்போ கடைசியில் வந்து மக்கள் சாப்பிட்ற மருந்தில் கூட இன்றைக்கி வந்து ஊழல் பண்ணிட்டாங்க. நம்ம ஆல்ரெடி வந்து போன வாரம் வந்து போராட்டம் பண்ணி 48 ஹவர்ஸ் டெட்லைன் கொடுத்தோம். அந்த டெட்லைனுக்கு எந்த ஒரு பதிலும் சொல்லாத காரணத்தினால இப்போ நம்ம செகண்ட் ஸ்டேஜாக இந்த ப்ரொட்டஸ்ட் நம்ம பாண்டிச்சேரி முழுக்கும் பண்ணுறோம். இதுக்கும் இன்னும் இது மேற்கொண்டு அவர் பதில் தெரிவிக்கலைன்னா அடுத்த கட்டமாக வந்து புதுச்சேரி முழுக்க சுமார் 10,000 பேரை வந்து நம்ம திரட்டி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் வந்து பண்ணுறதா நம்ம வந்து இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.